கும்பராசிக்கார நண்பர்களே இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பெரும் கவலைகளையும் துன்பங்களையும் வாழ்க்கையில பார்த்துட்டாங்க எப்போதாவது சின்ன சின்ன குட்டி குட்டி சந்தோஷங்களா வாழ்க்கையில பார்ப்பாங்க அவ்வளவுதான் மற்றபடி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்போதும் அதிகபட்சமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது கஷ்டம் பிரச்சனை சண்டைகள் தான் அதுவும் கும்பராசினுடைய வாழ்க்கையில வேண்டாங்க குடும்பத்துக்குள்ள அழைக்கடி சண்டைகள் நடந்துகிட்டேதான் இருக்கும் ஆனா நீங்க என்ன செய்வீங்க அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே துன்பம் கஷ்டம் பிரச்சனைகள் இருக்கும் ஆனா நீங்க அதெல்லாம் எப்படி பண்றீங்க அதை பாக்கணும்ல முக்கியமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் எடுத்திருக்கக்கூடிய சில முடிவுகள் உங்களை எதிர்பார்க்காத அளவுக்கு ஏமாற்றத்தையும் தோல்விகளையும் கொடுத்திருக்கு அது மட்டும் இல்லை இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அன்புக்குரிய நபர்களிடம் ரொம்ப அன்பா இருப்பீங்க நீங்க யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட நெருக்கமா பேசினாலே போதும் அவங்களுக்கு என்ன வேணும் என்ன தேவைப்படுதுன்னு எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு அவங்க மேல உயிரே வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்க செஞ்சு கொடுப்பீங்க இந்த கும்பராசிக்காரர்கள் என்னதான் இந்த கும்பராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு இது வேணும் இது தேவைன்றத புரிஞ்சு தெரிஞ்சு நீங்க அவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு அவங்க கண்ணாடியே செஞ்சு அவங்களுக்கான எல்லாத்தையுமே நீங்க அன்போட செஞ்சு கொடுத்தாலும் இந்த கும்பராசியுடைய வாழ்க்கையில இவர்களுடைய அன்பை இது நாள் வரைக்கும் ஒருத்தவங்க கூட புரிஞ்சுக்க மாட்டாங்கன்றாங்க யதார்த்தமான ஒரு விஷயம் இவர்கள் மற்றவர்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் சரி என்ன வேணும்னாலும் சரி இவங்க கிட்ட கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க மாட்ட முடியாது எதுக்கு நான் உனக்காக செய்யணும் அப்படி எதுவுமே கேக் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க உங்களுக்கு வேணும்மாடா ஆனா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்த கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க கும்பராசிக்காரர்கள் முக்கியமா கும்பராசிக்காரர்கள் மற்ற விஷயங்கள் எப்படி அவங்க காதல இவர்கள் சொல்லிக்கவே முடியாது இவருடைய காதல் யாருக்காவது கிடைக்குமா அப்படின்ற மாதிரி எல்லோருமே எதிர்பார்ப்பாங்க ஏன்னா இவர் காதலை காமிச்ச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த கடவுளை கண்ணீர் விட்டுருவாங்கன்னு தாங்க சொல்லணும் அவ்வளோ அன்பு காமிப்பாங்க அவ்வளவு பாசம் காமிப்பாங்க உயிரே போனாலும் உனக்காக இருக்கின்ற கண்ணா அப்படின்ற மாதிரி அந்த காதல்ல இவங்க அவ்வளவு மரியாதை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் எப்போதுமே காதலிக்கக்கூடிய நபர்களிடம் பொய்யும் சொல்ல மாட்டாங்க அவர்களை ஏமாற்றவும் மாட்டாங்க என்ன நடந்தாலும் சரி நீங்க கும்பராசியாக இருக்கக்கூடிய நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க ஆனா அதெல்லாம் விட தாண்டி நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் எனக்கும் உனக்குன்னா உன்னுடைய அன்புக்குரியவனதா இருப்பேன் அப்படின்ற மாதிரிதான் இருப்பார்கள் இந்த கும்பராசிக்கார்கள் என்னதான் இந்த கும்பராசிக்கார்கள் எல்லா விஷயத்திலையும் மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடியதையும் மற்றவங்க மேல அன்பையும் பாசத்தையும் பயங்கரமா வச்சு உதவிகள் முத கொண்டு செஞ்சாலும் மற்ற நபர்கள் யாருமே இவர்கள் மேல பெருசா அன்பையும் காமிக்கிறது கிடையாது இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு தேவையான உறுதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நல்லதையும் இவர்களுக்காக கொடுப்பதும் கிடையாது தினமும் இவர்கள் மற்றவங்களிடம் அடி சரி மத்தவங்களுக்கு உதவி செய்ய போயும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது இவர்களுக்காக தாங்க இருக்கும் இந்த நாள் வரைக்குமே இவர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் மற்றவங்களால தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கியிருக்காங்கன்னா அது வேற யாருக்காவது இருக்காது இவங்களாக தான் இருப்பாங்க இனிக்கு வரைக்கும் இந்த கும்பராசிக்க வாழ்க்கை ஏன்டா வாழ்றோம் சாண்டது கடவுள்கிட்டே பேர்லாம் போல அப்படின்ற மாதிரி தோணாத நாட்களே கிடையாது இவர்களுக்கு இரவு நேரத்துல தூக்கம்ன்றது கூட வராதுங்க ஏன்னா பயம் நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இனிக்கு என்ன நடந்துச்சுன்ற ஒரு பயம் பயம்னு சொல்றதை கூட அந்த கவலை தன்னுடைய குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போறோம் தன்னுடைய குடும்பத்தை எப்படி தாங்க போறோம் தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான எல்லா பிரச்சனையும் நம்ம எப்படி நீக்க போறோம் செல்வ கட்சிகள் எப்படி நீக்க போறோங்க ஒரு ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு யோசிச்சு பயங்கரமா யோசிப்பாங்க தலையே வெடிக்கிற அளவுக்கு யோசிப்பாங்க இப்படிப்பட்ட நபர்களும் இந்த கும்பராசிக்காரர்கள் தான் ஏன்னா இவங்க எல்லாருமே அன்பு காமிக்கிறதும் சரி மத்தவங்களுக்கு உதவி செய்யறதும் சரி அதெல்லாத்தையும் தாண்டி குடும்பம் தான் முக்கியம்னு நினைப்பாங்க கும்பராசிக்காரர்கள் இதனால கும்பராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் நம்ம என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செஞ்சிடணும் எதையும் செய்யாம விட்ட பயங்கரமா வேலை பார்ப்பாங்க கஷ்டப்படுவாங்க என்னதான் இவர்கள் பயங்கரமா வேலை பார்த்து கஷ்டப்பட்டு செல்வத்தை சேர்த்தாலும் இவர்களால முழுவதுமாக செல்வத்தை சேர்த்து குடும்பத்தை சந்தோஷப்படுத்த முடியல அதுதான் யதார்த்தமான ஒரு விஷயமும் உண்மையும் கூட கண்ட கனவுகள் எல்லாமே நிறைவேறாமலே பெயர்ந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்க்க ஒண்ணு ஒண்ணும் நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் எல்லாத்தையுமே தூர ஓரமா வச்சுட்டு சந்தோஷத்தை மகிழ்ச்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொண்டு வர போறீங்க சரி உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன ஒரு விஷயம் நடக்க போகுது முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றம் இருக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னலுக்கு நீங்கள் ஒரு புதிய இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சின்ன சுற்றுக்கிடாம பார்க்கலன்ற போதும் சில மறக்காம சுத்துக்கோங்க சரி கும்பராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது எடுத்து வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன திரும்ப நீங்க இந்த எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் இதனால் வரைக்கும் உங்களுக்குன்னு உறவுகள் பெருசா இருந்திருக்காது உங்களுக்குன்னு அன்பும் யாரும் காமிச்சிருக்க மாட்டாங்க ஆனா நீங்க இதற்கு முன்பு செஞ்ச விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட எல்லாரும் தெரிய வர ஆரம்பிப்பாங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலையும் கிடைக்க போகுது பல நாட்களாக நீங்க ஆசைப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு வேலை எத்தனை நாட்கள் நீங்க வேலை தேடி அழ அழைன்னு அழைஞ்சுட்டீங்க முக்கியமா உங்களுடைய உடம்போட வெயிட்டே குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வேலை தேடி அலைஞ்சதுல அவ்வளவுக்கு மன வருத்தமும் இருக்குது வேலை தேடி அலைங்க தினமும் ஒரு ஒரு நாலு வேலைக்கு காலை கட்டால தேடி போகிறாங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்கார்கள் காலை ஒன்பது மணி எட்டு மணிக்கு போகிறாங்க அப்படின்னா இரவும் ஒம்பது மணி எட்டு மணி தான் வருவாங்க இந்த நேரத்தில் சாப்பிட்றது ஒரு தலை தான் இருக்கும் மூணு வேலை கூட சாப்பிட மாட்டாங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு இல்ல இல்லை ரெண்டு வேலை தான் சாப்பிடுவாங்க அதிகமாக விட்டு சாப்பிட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் ஏன்னா வேலை கிடைக்கல இல்லை அப்படின்னு வேலையை தேடி பயங்கரமாக அலைவாங்க இப்படி இவர்கள் வேலையை தேடி அலையும் போதும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க பணத்தை செலவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நடந்து போவாங்கங்க அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எங்களே வச்சு பாருங்களேன் எவ்வளவோ நாட்கள் எந்தெந்த வேலைக்கெலாக்காவோ ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணி பஸ்ல போறத விட நடந்து போயிடலாம் பத்து ரூபாய் அமைச்சு வச்சா நாளைக்கு எதுக்காக தேவைப்படும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இந்த அளவுக்கு செல்வத்தை சிக்கனமா வச்சுக்கக்கூடிய நபரும் நீங்க தான் என்னதான் நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டால் செல்வத்தை சிக்கனமா வச்சுட்டாலும் நீங்க ஒருத்தங்க அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துருமா உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி யாருமே இல்லைங்க இந்த சேர்க்க சரியில்ல அப்படின்னு சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா சின்ன வயசுல நீங்க கல்விருக்கீங்க சேர்க்கை சரியில்ல அப்ப அப்படிம்பாங்க அது மாதிரிதான் கும்பராசனுடைய வாழ்க்கையில இவர்களுடைய குடும்பத்தார்களும் சரி நண்பர்களும் சரி இவங்க கூட இருந்து இவங்க அப்படியே எப்படி சொல்றதுன்னா அட்டப்பூச்சி மாதிரி ரத்தத்தை உரிவாங்க பாத்தீங்களா அட்டப்பூச்சி எல்லாம் நம்ம உடம்புல வந்து ரத்தத்தை அப்படியே உரியும் கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சிடும் அது போல இந்த கும்பராஜினுடைய ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் சரி மற்றவங்களுக்கு இவருடைய கஷ்டம் என்பதே புரியாது நீ எப்படியோ இருக்கு எனக்கு அதை பத்தி கவனில் நாளைக்கு எனக்கு ஃபீஸ் கட்டணும் நாளைக்கு எனக்கு இந்த செலவு இருக்கு நாளைக்கு எனக்கு போன் வேணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க அதை பத்தி ஒரு ஒரு கவலைகளும் படமாட்டாங்க மற்ற நபர்கள் ஆனா கும்பராசி மேல எல்லா விதமான கஷ்டத்தையும் சுமைகளையும் தூக்கி வச்சிருவாங்க இப்ப கும்ப ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர்னா ஒரு ஒரு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ அப்படின்னா எதார்த்தமா ஒருத்தக்க தூக்க முடியும் ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ கூட வச்சுக்கலாம் அவ மேல கொண்டு போய் இரநூறு கிலோ முன்னூறு கிலோ வச்சா தாங்குவானா அதுதான் கும்பராசிக்காரர்களையும் தாங்க முடியாம போச்சு இப்போ வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்துக்காகவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல எதிர்பார்த்த மாதிரி வேலையும் அதோடு சம்பளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சம்பளமே இன்னை வரைக்கும் உயரவே நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல சம்பளம் உயர்வும் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பல நாட்கள் கனவு எண்ணத்தை ஒரு தொழில் தொடங்கிட்டாலே போதும் சாமி நிச்சயமா நான் வாழ்க்கையில வெற்றி பெற்றுவேன் அதற்காக தான் இவ்வளவு நாள் படாத பாடுபடுறேன் ஆனா முடியல தோத்துக்கிட்டே இருக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்களே அது நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இவ்வளவு காலமா தொழில் தொடங்கும் தொழில் தொடங்கும் வச்சுங்களை இந்த கும்பராசி இருக்கும் அப்படிப்பட்ட கும்பராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான ஏற்ற காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு இவர்களுக்கு அது மட்டுமில்லைங்க கும்பராசினுடைய மிகப்பெரிய கனவு ஒரு ஆசை இல்லை லட்சியம் கூட வச்சுக்கலாம் அது என்னன்னா என்றாவது ஒரு நாள் ஆவது நான் சொந்தமாக ஒரு வீடு கட்டி அங்கே ஒரு நாள் நிம்மதியை தூங்கினா போதும் சாமி இப்படி தூங்கும்போது செத்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை ஆனால் அப்படி ஒரு நாள் நான் ஆசை மாதிரி தூங்கணும் சாமி பயமா இருக்கு தினமும் இப்போ நான் இருக்கிற வீட்டில நான் காலை மடக்கி தான் படுப்பேன் இமிட்டி கூட படுக்க முடியல கஷ்டமாக இருக்கு நானும் கஷ்டப்படுறேன் என் பிள்ளைங்களும் கஷ்டப்படுறாங்க எதுக்கு என்னுடைய பெற்றோர்களும் கஷ்டப்படுறாங்க அது என்னால் தாங்கிக்க முடியலையே இதற்கு ஒரு மாற்றம் வேண்டாமா அப்படின்னு இந்த கும்பராசிக்காரர்கள் எப்பவோ யோசிச்சிட்டாங்க ஆனா என்ன முயற்சி பண்ணி பண்ணி தோத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படிப்பட்ட உங்களுடைய முயற்சிக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது இது வரைக்குமே நீங்க காதலுக்காக எல்லாத்தையும் செஞ்சிருக்கீங்க உங்களை மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கல்ல உங்களுடைய இந்த காதல் வாழ்க்கையில இனி முக்கியமான முடிவுகளும் வெற்றி கலையும் முக்கியமா உங்களுடைய காதல் பிரிஞ்சு இருந்திருக்கலாம் உங்களுடைய காதல விட்டுட்டு காதலி விட்டு ரொம்ப காலமா பிரிஞ்சே இருந்திருப்பீங்க சேர முடியாம இருந்திருப்பீங்க ச அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் ஒரு கவலை மனசுக்குள்ள பயங்கரமா இருக்குது உங்களுக்கு இவள் நாள் சேர முடியாத சேராத ஒரு வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைன்றது உண்டாக போகுது திருமணமாயி விட்டு பிரிஞ்சிருக்கலாம் என்னடா இது திருமணம் இப்பதான் ஆணிச்சு அதுக்குள்ளே நம்மளை விட்டு என்ற ஒரு வருத்தம் கூட உங்களுக்கு இருந்திருக்கா அப்படிப்பட்ட மாற்றத்திற்கு ஏற்ற காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் முன்னேற்றங்களை மட்டுமே தான் பார்ப்பீங்க இதற்கு முன்பு முடிவுகள் எடுத்தாலும் ஆதரவு தெரிவிக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க நீ சொல்றதெல்லாம் நான் நான் யாப்பா செய்யணுன்ற மாதிரி தான் கேள்விகள் கேட்பாங்க உங்களுடைய உயிரையே வாங்கிடுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுவதற்கான